கனடிய லிபரல் கட்சி எம்பிக்கள் தங்கள் புதிய தலைவரான மார்க் கர்னியின் செல்வாக்கை பிடுங்குகின்ற, அவரை பதவி நீக்கம் செய்கின்ற அதிகாரத்தை தங்களுக்கு வழங்கிக் கொள்ளுவதற்கு எதிராக வாக்களித்திருப்பது பெரும் திருப்பு முனையாக மாறியிருக்கின்றது. ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்ற கட்சி குழு கூட்டத்தில் இந்த முடிவு எடுக்கப்பட்டிருக்கின்றது. இதன் மூலம் கட்சி பாரம்பரியத்தை அவர்கள் பின்பற்றியுள்ளதுடன் எதிர்க்கட்சியான கன்சர்வேட்டிவ்களின் நிலைப்பாட்டிலிருந்து மாறுபட்டிருக்கின்றார்கள். 169 எம்பிக்கள் அடங்கிய லிபரல் கட்சி குழு எட்டோபிகோக் லேஷோர் பகுதியைச் சேர்ந்த ஜேம்ஸ் மலோனியை புதிய கட்சி குழுவின் தலைவராகவும் தேர்ந்தெடுத்தது. எனினும் சீர்திருத்த சட்டத்தை, அதாவது ரிஃபார்ம் ஆக்டை நிராகரித்ததற்கான காரணங்களை விரிவாக பேசுவதற்கு மலோனி ஊடகங்களிடம் மறுத்துவிட்டார். கட்சிக்குழுவில் நடப்பது கட்சிக்குழுவிலேயே இருக்கட்டும், இதைத்தான் இன்றும் நாளையும் ஒவ்வொரு நாளும் சொல்லுவேன் என்று அவர் திட்டவட்டமாக தெரிவித்தார். முன்னாள் பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோவை கடந்த ஆண்டு வெளியேற்றுவதில் ஏற்பட்ட தீவிர போராட்டத்திற்கு பிறகு லிபரல் கட்சிக்குழு இந்த வாரம் கூடும் புதிய பாராளுமன்ற கூட்டத்தொடருக்கு முன்னதாக முதல் முறையாக சீர்திருத்த சட்டத்தை ஏற்க பல எம்பிக்கள் ஆர்வம் காட்டியதாக செய்திகள் வெளியாகியிருந்தது. கன்சர்வேட்டிவ் எம்பி மைக்கேல் சோங் அவர்களால் ஒரு தசாப்தத்திற்கு முன்பு கொண்டுவரப்பட்ட இந்த சட்டம் குறைந்தது 20% எம்பிக்கள் விரும்பினால் தலைமைத்துவ மறு ஆய்வை தொடங்குவது உள்ளிட்ட 4 அதிகாரங்களை கட்சி குழுவுக்கு வழங்குகிறது. பல எம்பிக்கள் தெளிவுபடுத்தியபடி சீர்திருத்த சட்டத்தை ஏற்றுக்கொள்வது குறித்த விவாதம் புதிய தலைவர் மார்க் கர்னி மீதான எந்த அதிருப்தியையும் அடிப்படையாக கொண்டிருக்கவில்லை. மாறாக கடந்த ஆண்டு ட்ரூடோவை வெளியேற்றுவதற்காக நடைபெற்ற போராட்டத்தின் காரணமாக கட்சியடைந்த பாதிப்பையும் பிரதமரின் உள்வட்டாரம் அதிக அதிகாரத்தை கொண்டிருப்பதை தடுக்கும் நோக்கத்தையும் அது பிரதிபலித்தது. வாக்கெடுப்பதற்கு முன்பதாக எம்பிக்களிடம் உரையாற்றிய பிரதமர் கார்னி சீர்திருத்த சட்டம் குறித்த வாக்கெடுப்பை பற்றி எதையுமே குறிப்பிடவில்லை. மாறாக வர இருக்கும் பாராளுமன்றத்தின் முக்கியத்துவம், அமெரிக்காவுடனான ஒட்டாவாவின் உறவை மறுவரையறை செய்தல், கனேடிய பொருளாதாரத்தை மேம்படுத்துதல், குற்றங்களை கட்டுப்படுத்துதல் மற்றும் நிதி ஒழுக்கத்தை பேணுதல் ஆகியவற்றை உள்ளடக்கிய தனது நிகழ்ச்சி நிரலை அவர் கோடிட்டு காட்டியிருந்தார். முன்பு சாத்தியமற்றது என்று கருதப்பட்ட பல விடயங்களை தலைமுறைகளாக காணப்படாத வேகத்திலே நாங்கள் செய்ய வேண்டி இருக்கும் என்று கார்னி லிபரல் கட்சி குழுவிடம் தெரிவித்தார். இறுதியில் இரகசிய வாக்கெடுப்பு மூலம் நடைபெற்ற இந்த வாக்கெடுப்பில் இந்த ரிஃபர்மேஷன் ஆக்டை எதிர்த்தவர்களினுடைய கருத்து தான் மேலோங்கி இருந்தது. இந்த முடிவு தங்கள் தலைவர் பியர் பொலிவ்ரேயை விரும்பினால் வெளியேற்றும் திறனை இந்த மாத தொடக்கத்தில் ஏற்றுக்கொண்ட கன்சர்வேட்டிவ் கட்சியினுடைய நிலைப்பாட்டிற்கு முற்றிலும் மாறாக அமைந்தது. அதாவது கன்சர்வேட்டிவ்கள் தங்கள் தலைவரை விரும்பினால் அகற்றுவார்கள், ஆனால் லிபரல்கள் அப்படி செய்ய மாட்டார்கள். இதுதான் இதனுடைய சாராம்சம். கடந்த கோடையில் ட்ரூடோ பதவி விலக வேண்டும் என்று பகிரங்கமாக அழைப்பு விடுத்த முதல் எம்பியான மாநில செயலாளர் வெயிங் லாங் சீர்திருத்த சட்டத்தை செயற்படுத்துவதற்கான வரம்பு மிகவும் குறைவாக இருப்பதாக தான் கருதுவதாக கூறியிருந்தார். இதேபோல செயின்ட் கேத்தரின்ஸ் எம்பி கிறிஸ் பிட்டில் தெரிவிக்கையிலே ஒரு தலைவரை வெளியேற்றும் முடிவை லிபரல் கட்சி உறுப்பினர்கள் தான் தேர்ந்தெடுக்க வேண்டும், எம்பிக்கள் அல்ல என்றும் கூறினார். மேலும் சீர்திருத்த சட்டம் ஒரு கன்சர்வேட்டிவ் சட்டம் என்றும் அவர் குறிப்பிட்டார். அது தங்களுடைய சட்டம் அல்ல என்றும் அவர் அழுத்தமாக பதிவு செய்திருந்தார். லிபரல் கட்சி தலைவர் தேர்தலிலே கார்னி 85% ஆதரவை பெற்றதை சுட்டிக்காட்டிய அவர் மார்க் கார்னி கட்சி உறுப்பினர்களின் தீவிர ஆதரவு பெற்ற ஒரு தலைவர் என்பதை வெளிப்படுத்தியிருந்தார். இது எப்படியோ எதிர்வரும் காலங்களிலே மார்க் கார்னிக்கு எதிராக ஒரு எதிர்ப்பு அலை வருமாக இருந்தால் ஜஸ்டின் ட்ரூடோ வெளியேற்றப்படுவதற்கு எந்த வகையிலான நெருக்கடிகள் ஏற்பட்டதோ அதே போல ஒரு நெருக்கடியான சூழல் ஏற்படும். அப்படியான நெருக்கடிகள் ஏற்படுகின்ற போது லிபரல் கட்சி மீண்டும் பலவீனம் அடைவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருப்பதாகத்தான் அரசியல் விமர்சகர்கள் கருத்துக்களை வெளியிடுகிறார்கள். கனேடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள நேயர்களே சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்திருப்பதோடு நம்முடைய கனேடிய செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலே இணைந்திருப்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி.